உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள், முருகர் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி திருவிழா இன்றிலிருந்து ஆரம்பம். புதன்கிழமை 22ஆம் தேதி. இன்றிலிருந்து அடுத்த 7 நாட்களுமே வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் எங்கெல்லாம் முருக பக்தர்கள் வசிக்கிறாங்களோ அங்கே எல்லாமே கொண்டாட காத்திருக்காங்க எல்லாருமே. ஸோ அனைவருக்கும் என் இனிய மகா கந்தசஷ்டி திருநாள் நல்வாழ்த்துக்கள். கந்த சஷ்டியில் எல்லாரும் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நானே பல காணொலிகளை பார்த்தேன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, உங்கள் மனம் யார் காணொலி பார்க்குறப்போ லயப்படுதோ, யார் உங்களோட எண்ணமும் உங்களோட மனசும் ஒத்துப்போதோ அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். காரணம் வந்து இவங்க இதை சொல்கிறாங்க, அவங்க அதை சொல்கிறாங்க. ஏன்னா கந்தசஷ்டி விரதம் சம்மந்தமாக நிறைய காணொலிகள் பார்த்தேன் நான். இந்த மிளகு விரதம், எல்லா விரதமும் எல்லாமே நல்லது தான். எதுவுமே விரதம்னாலே அதில் ஒரு பர்சன்ட் கூட கெட்டது கிடையாது, எல்லாமே நல்லது தான். ஆனாலும் இந்த கந்தசஷ்டி வந்து நம்ம தமிழ் ரத்தத்தோட ஒற்றுப்போன ஒரு விஷயம். இன்னொன்று, என்னோடய முருகர் ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடித்த இன்னொரு விஷயம் வந்து கந்த சஷ்டி இப்போ நம்ம கொண்டாடுறோம். ஆதி காலத்தில் நம்மளுக்கு இன்னொரு சஷ்டியும் இருந்திருக்கு, அது வந்து குமார சஷ்டி. கந்த சஷ்டி வந்து முருகப்பெருமான் சூரசம்காரனை வதம் பண்ணதுக்கப்புறம் கொண்டாடப்பட ஆரம்பித்த ஒன்று. அதுக்கு முன்னாடி குமார சஷ்டின்னு சொல்லி வழிபட்டிருக்காங்க. அது குமரிக்கண்டம், இலங்கை, வட இந்தியா முழுவதுமே இந்த குமார சஷ்டி வந்து ரொம்ப விமர்சையாக ஒரு காலத்தில் கொண்டாடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்பயும் இலங்கையில் அந்த குமார சஷ்டி வழிபாடு இருந்திருக்கு. இமயமலை பகுதிகளில் குமார சஷ்டின்னு ஒரு நாளே வருது. அது எப்படின்னா கார்த்திகை மாதம் வர சஷ்டி வந்து குமார சஷ்டியாக கொண்டாடுறாங்க. ஸோ கந்த சஷ்டின்றது வந்து ஏதோ இன்றைக்கி நேற்று ஆரம்பிச்சு கிடையாது. நம்ம பிரபஞ்சம் உருவான நாள்லேருந்தே நான் அடிக்கடிக்கு என்னோடய முருகர் சொந்தங்கிட்ட சொல்லுவேன், இந்த பேரலல் யூனிவர்ஸ்னு ஒன்று இருக்குது. அந்த பேரலல் யூனிவர்ஸ்னால் நம்ம இங்கே இருக்கோம், இதே மாதிரி இன்னொரு யூனிவர்ஸில் ஒரு உலகம் செயல்பட்டு இருக்கு. ராமாயணமாக இருக்கட்டும், சூரசம்காரம் இருக்கட்டும், மகாபாரதமாக இருக்கட்டும், இது எல்லாமே திரும்ப திரும்ப சுழற்சியோடு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். கந்த சஷ்டி நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கொண்டாடப்படுறதுக்கு காரணம் வந்து இங்கே தான் அந்த சம்ஹாரம் மிச்ச எல்லா விஷயமே சரி, முருகப்பெருமான் உதித்ததுலேருந்து சூரனை சம்ஹாரம் பண்ணுற வரைக்கும் எல்லா நிகழ்வுகளுமே நம்ம தமிழ்நாட்டோட ஒத்து போய் நடந்த விஷயம்தான். அதில் நம்ம சென்னையில் குன்றத்தூர் பகுதியிலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குன்றத்தூர், போரூர், திருப்போரூர், அதுக்கப்புறம் அப்படியே அங்கேருந்து சிக்கல், அதுக்கப்புறம் திருச்செந்தூர், அப்புறம் திருவிடைக்கழி, அதுக்கப்புறம் இலங்கை வரைக்கும் போகுது சூரசம்ஹார நிகழ்வு. நான் என்னோடய முருகர் ஆராய்ச்சியில் நான் உணர்ந்த ரெண்டு விஷயங்கள் வந்து இது எல்லாமே தரவுகளாக தான் இருக்கே தவிர அதிகாரப்பூர்வமான சான்றாக வந்து எங்கேயுமே இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, சூரசம்ஹாரம் நடந்தது இலங்கைன்னு சொல்லப்படுது. திருச்செந்தூரில் சூரன் அவர் வதம் பண்ண போர் தொடங்கி அது முடிஞ்சனும் இலங்கை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திருப்போரூரில் வான் மார்க்கமாகவும், போரூரில் தரை மார்க்கமாகவும் இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லுது. கந்த புராணத்திலே 3 தகவல் இருக்குது. அது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் தான் எல்லாமே வந்து முடியுது. நீங்கள் எங்கே ஆரம்பித்தாலும் கந்தபுராணம் வந்து முடிகிற இடம் வந்து தமிழ்நாட்டில் முடியுது. அதே மாதிரி எப்படி இப்போ நம்ம கந்த சஷ்டி திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் விழா கொண்டாடப்படுதோ அதே மாதிரி வந்து காஞ்சிபுரத்தில் குமார சஷ்டி வந்து குமரக்கோட்டம் பகுதியில் வந்து மிகப்பெரிய அளவு கொண்டாடப்பட்டிருக்கு ஒரு காலத்தில். அதுக்குண்டான சான்றுகள் தான் வந்து நான் திரட்டிகிட்டு இருக்கேன். இந்த குமார சஷ்டின்றதும் இனி வரும் காலங்களில் எல்லாரும் இதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. கண்டிப்பாக முருகர் யுகத்தில் முருகப்பெருமான் எல்லா விதமான சக்திகளையும் தன் யார் மூலியமோ பக்தர்கள் மூலியமாவோ அவர் யாரெல்லாம் கருவியாக தேர்ந்தெடுக்கிறோ அவங்க மூலயமா தெரியப்படுத்துவார்.
முதல் விஷயம் இந்த சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம் வந்து எப்படி இருக்கணும்? 48 நாள் விரதம் இருக்கலாமா, இல்லை 6 நாள் இருக்கலாமா, இல்லை 6வது நாள் இருக்கலாமா, இல்லை 7 நாள் திருக்கல்யாணம் வரைக்கும் இருக்கலாமா அப்படின்னு எத்தனையோ சந்தேகங்கள், கேள்விகள் முருக பக்தர்கள் மத்தியில் வந்துக்கிட்டே இருக்குது. இது இன்றைக்கி நேற்று இல்லை, இந்த பிரபஞ்சம் தோன்றதுலேருந்தே பக்தி சார்ந்த விஷயங்களுக்கு வந்து என்றைக்குமே ஒரு தெளிவு கிடைக்கவே கிடைக்காது. இது சரியா, அது தவறா, இவங்க சொல்கிறது கேட்கலாமா, அவங்க சொல்கிறது கேட்கலாமா? ஏன்னா மகாபாரதத்திலேயே கிருஷ்ணர் வந்து பலவிதமான குழப்பங்களுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு. அப்போ அவரே என்ன சொல்றார் பகவத்கீதையில், மனிதனுக்கு ஏற்படுற குழப்பங்களும் கேள்விகளுக்கும் என்றைக்குமே பதில் வந்து கிடைக்கிறது வந்து அவ்வளோ கஷ்டம். அதுவும் இந்த கலியுகத்தில் கடைசி வரைக்கும் மனிதன் வந்து கேள்வி கேட்டு குழப்பத்திலே தான் இருப்பான்ட்டு. அதனால் இந்த அடியனுக்கு தெரிஞ்ச ஒரு சில விரத முறைகள் நான் சொல்கிறேன். முதல் விஷயம், நான் கர்மாராய்ச்சியிலும் முருகர் ஆராய்ச்சியும் உணர்ந்த விஷயம் என்னென்னா, பாதாள புவனேஸ்வர் இமயமலை போனதுக்கப்புறம் நான் உணர்ந்த விஷயங்கள் தான் இது. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நீங்கள் விரதம் இருக்கிறது இது எல்லாமே ஊழ்வினை கர்மவினை மாற்றத்துக்காக தான். நலிந்தவனுக்கு நாளும் கோலும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. எதுவுமே இல்லைனாலும் தன் பக்தி மூலயமா முருகப்பெருமான் அவர் பாதத்தில் சரணாகதி அடைஞ்சு முருகப்பெருமானை பார்த்தவொடனே நான் பார்த்துருக்கேன். ஏன்னா முருக சாட்சிக்கு வந்து அவ்வளோ பேரை நான் சந்திச்சுட்டு வரேன் தினம் தினம். இன்று காலை கூட ஒரு பெரிய அற்புதமான ஒரு முருக பக்தரை சந்தித்தேன். அவருக்கு எந்த ஒரு வசதியும் கிடையாது. ஆனால் முருகப்பெருமான் நான் கனவுல உணர்ந்த விஷயத்தை அவர் வந்து சொன்னார். அவரோட பக்தி வந்து என்னை மெய் சிலிர்க்க வச்சுது. முதல் விஷயம் வந்துன்னா, விரதம் நீங்கள் இருங்க, இல்லாமல் போங்க, இது எல்லாமே உங்களோட ஊழ்வினை கர்மவினையோட தாக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கிறதுக்கும் தான். இதில் எல்லாருமே எல்லா விரதத்தையும் சொல்லியிருக்காங்க. நான் சொல்ல வர்றது என்னென்னா, உங்களோட மனம் என்ன சொல்லுதோ, ஏன்னா உங்கள் மனம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உடல் பலம் கிடைக்கும். உங்கள் மனோபலம் நல்லா இருந்துச்சு, உங்கள் மனபலம் வந்து 6 நாளும் நான் வெறும் தண்ணி மட்டும் குடிப்பேன், குடிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு உங்கள் மனம் தயாராகிடுச்சுனாலே நீங்கள் எந்த விரதம்னாலும் இருக்கலாம். இல்லை எனக்கு வந்து சுகர் இருக்குது, பிபி இருக்குது, நான் கரெக்டாக மாத்திரை போடணும், எனக்கு இது வந்து இந்த விரத முறை இல்லை அப்படின்னா நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஐயோ மற்றவங்கள மாதிரி நம்ம விரதம் இருக்க முடியலையே, அப்போ அவங்களுக்கு தான் முருகர் கொடுப்பாரா, நம்மளுக்கு முருகர் கொடுக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடு இருக்காதீங்க. குறிப்பாக இந்த காணொலியில் நான் சொல்ல ஒரு விஷயம் இதுதான். உங்களால் விரதம் இருக்க முடியுது, என்னால் 6 நாளுமே சாப்பிடாமல் இருக்க முடியும், மிளகு விரதமாக இருக்கட்டும், இல்லை வெறும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டா இருக்கட்டும், இல்லை ஒரு வேளை சாப்பிட்டு இருக்க முடியும்னா அதுக்கு உங்கள் மனம் தயாராகிடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இருங்க. அப்போ உங்கள் உடலும் ஒத்துழைக்கும். என்னால் முடியலன்றவங்க எந்த கவலையும் படாதீங்க. 6வது நாள் சூரசம்காரம் அன்னைக்க கூட உங்களால் முடிஞ்சால் இருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நான் வந்து 6வது நாள் சூரசம்காரம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடுவேன். இப்போ இதில் இந்த குளிக்கிறது கூட ஒரு பெரிய சர்ச்சையை வந்து பல காணொலிகள் பார்த்தேன். எனக்கு என்றைக்குமே வந்து கலியுகத்தில் வந்து பக்தி மார்க்கம் வந்து ஒரு குழப்பமான மார்க்கம் தான் இருக்கும். கறி சாப்பிடலாமா வேண்டாமா, கறி சாப்பிட்றவங்கள பார்த்தா தாழ்வாகவும் கறி சாப்பிட்றவங்கள பார்த்தா உயரவும் பார்க்குற சூழ்நிலை எப்பயுமே இருக்குது. ஸோ அசைவத்துக்கும் பக்திக்கும் சம்மந்தமே கிடையாது. அசைவத்துக்கும் ஊழ்வினைக்கும் கர்ம வினைக்கும் மட்டும்தான் சம்மந்தம் இருக்குது. இறைவன் வந்து உங்கள் உள்ளத்தை தான் பார்க்குறாரு.
உங்கள் உள்ளத்தில் இறைவனை எந்த இடத்துல வச்சுருக்கீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் சிம்மாசனம் போட்டு உட்கார வச்சுருக்கீங்க, எவ்வளோ சூழ்நிலை வந்தாலும் சமமான மனநிலையிலிருந்து இறைவனை பார்க்குறீங்களான்னு மட்டும்தான் இறைவன் பார்ப்பாரே தவிர, நீங்கள் கறி சாப்பிட்றீங்களா, மீன் சாப்பிட்றீங்களா, முட்டை சாப்பிட்றீங்களா, எந்த இறைவனும் பார்க்கறது கிடையாது. எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம வணங்கக்கூடிய சில எத்தனையோ ஒரு தெய்வங்களை வந்து வெளி மாநிலங்கள் வெளிநாட்டில் வந்து அது ஒரு உணவுப் பொருளாக பார்க்குற வழக்கமும் இருக்குது. ஸோ கலியுகத்தில் எல்லாமே சமமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் முருகர் யுகம் ஆரம்பம், கலியுகத்துக்கு உண்டான தெய்வம் கந்த பெருமான் சொல்கிறோம் அப்படின்னா, முருகர் மட்டும்தான் சமமான கடவுள். அவருக்கு இன்பம் துன்பம் நல்லது கெட்டது எல்லாமே சமமாக பார்க்கக்கூடிய சக்தி பெற்ற முதல் தெய்வம் வந்து முருகப்பெருமான். எப்போ நம்மளும் அந்த மாதிரி பார்க்குறோமோ அப்போது நம்மளோட முருகப்பெருமானோட பரிபூர்ண அருளும் பரிபூர்ணமான ஒரு விஷயம் நம்மளை உணர ஆரம்பிப்போம். நீங்கள் தெய்வத்தை பார்க்கணுன்னு தேடாதீங்க, தெய்வத்தை உணரணும்னு தேட ஆரம்பிக்கப்போ கண்டிப்பாக இந்த கந்த சஷ்டி 6 நாள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு உங்களை முருகர் பாத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் பொருந்தும். நீங்கள் எப்போ வந்து இந்த 30 நாள் நீங்கள் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. சஷ்டி விரதம் நீங்கள் ஆரம்பித்து வீட்டில் கலசம் வச்சு வழிபடுறீங்க, இல்லை கலசம் இல்லாமல் வழிபடுறீன்றப்போ நீங்கள் முருகராகவே மாறிடுவீங்க. அந்த முருக சக்தி உண்டான எல்லா குணமும் உங்களுக்கு வந்து சாதாரண யாருன்னா ஒரு சிறு விஷயங்கள் சொன்னால் கூட உங்களுக்கு உச்சபட்ச கோபம் வரும். நான் போன வருடம் கந்த சஷ்டி விழாவில் வந்து என்னோடய நேர்காணலில் இந்த விஷயத்த சொன்னப்போ எல்லாருமே அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆமாம் எங்களுக்கு கோவம் வருதுன்னா. அதே தான் திரும்ப இந்த வருஷமும் வரும். அதனால் யார் உங்களை அவமானப்படுத்தினாலும் இந்த விரத நாட்களில் யார் உங்களை வேதனைப்படுத்தினாலும், ஏன்னா இந்த டைம் தான் உங்கள் முருகர் உங்களை சோதித்து, திரும்பவும் சொல்கிற முருகர் வந்து தண்டிக்கும் தெய்வம் கிடையாது, கண்டிக்கும் தெய்வம். உங்களோட ஊழ்வினை கருமனைக்கு ஏற்ற மாதிரி முருகர் சக்தியை உங்களை சோதித்து முருகர்கிட்ட விடலாமா வேண்டாமான்னு சொல்லி ஒரு பெரிய சோதனை வைக்கும். அப்படிதான் இந்த வருடமும் உங்களை மிகப்பெரிய அவமானப்படுத்தப்படலாம், இல்லை எங்கேயோ ஒருத்தர் தாழ்மைப்படுத்தப்படலாம், உங்கள் வீட்டுக்காரர் உங்களை திட்டலாம், இதெல்லாம் ஏன் முருகரை கும்புறேன்னு கேட்கலாம், முருகர் உனக்கு என்ன கொடுத்துட்டாருன்னு இப்படி விரதம் இருக்குன்னு கேட்கலாம். ஏன்னா நான் வந்து போன தடவை சஷ்டி விரதம் புதுசாக ஆரம்பித்தவங்க இந்த சஷ்டிக்குள்ளே அவங்க கேட்டது கிடச்சி நான் நன்றி சொல்கிறதுக்காக முருகர் சாட்சியாக வரேன்னு சொன்னாங்களே எத்தனையோ பேர் இருக்கேன். 100 பேர் விரதம் இருக்காங்கன்னா அதில் 10 பேருக்கு நடக்காமல் போயிருக்கலாம், ஆனால் 90 பேருக்கு நடந்திருக்கும். அந்த 90 பேர் நடந்தவங்களும் வெளியில் சொல்லுங்கள், எனக்கு கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான் இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு நீங்கள் தைரியமாக எப்போ சொல்கிறீங்களோ அப்போ தான் முருக சக்தி உங்களை இன்னும் கொண்டாட ஆரம்பித்து முருகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அப்படி இருக்கும்போது இந்த 6 நாள் 7 நாள் திருக்கல்யாணம் முடிகிற வரைக்கும் உங்களை யார் வேதனைப்படுத்தினாலும் யார் அவமானப்படுத்தினாலும் தாங்கிட்டு பொறுமையாக இருங்க. அப்போ தான் நீங்கள் உச்சபட்சம் உங்களுக்கு கோவம் வரும். மற்ற நாட்கள் வந்ததோட இந்த விரத நாட்களில் உங்களுக்கு பெரிய கோவம் வரும். அதனால் அந்த கோவத்தை எங்கேயுமே காட்டிடாதீங்க. ஏன்னா அவங்க தான் உங்களோட கர்மா வாங்க வந்தவங்க. இன்னொரு விஷயம் ஒன்று, கந்த சஷ்டி விரத நாட்கள் வந்து எத்தனையோ பேர் விமான போக்குவரத்துலையோ இல்லை கப்பல் போக்குவரத்துலையோ இல்லை தீயணைப்புத்துறை, காவல்துறை எந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்தாலும் நீங்கள் உணவு உங்களுக்கு பசிச்சா சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால் நாங்கள் விரதம் இருக்க முடியலையே, எங்களால் விரதம் இருக்க முடியாதுன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. உங்களோட தொழில் தான் முதல் தெய்வம். நீங்கள் எவ்வளோக்குள்ள தொழிலை வந்து கண்ணியமாக மதிக்கிறீங்களோ அப்பயே இறை சக்தியும் முருக சக்தியும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அருள் புரிய ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த இடத்துல இருக்கிறவங்களாம் எங்களால் விரதம் இருக்க முடியலன்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி மருத்துவமனையில் சஷ்டி விரத நாட்கள் ஆப்ரேஷன் வச்சுருக்கிறவங்க, என்னால் கோயிலுக்கே போக முடியல, மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை, அப்பாவோ அம்மாவோ இல்லை உடன் பிறந்தவங்க இல்லை கணவன் மனைவி யார் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் யாரும் வருத்தப்படாதீங்க. நீங்கள் எல்லாருமே முருகர் எங்கெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு முருகர் காட்சி கொடுப்பாரு. அதுதான் முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு பெரிய ரகசியமும் கூட. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை, நினைச்சாலே முருகப்பெருமான் எங்கேயோ ஒருத்தர் காட்சி கொடுப்பார். அது வேலாவோ இல்லை சேவலாவோ மயிலாவோ ஒரு சிறு படமாவோ இல்லை ஒரு முருகர் டாலராவது உங்களுக்கு காட்சி கொடுப்பார். எத்தனையோ எல்லாருக்கும் நடந்திருக்கும். இந்த கந்தசஷ்டி 6 நாளுமே நீங்கள் முருகராக மாறிடுவீங்க. உங்களுக்குள்ள முருக சக்தி இருக்கும், இதை நீங்கள் உணர்வீங்க. 7வது நாள் திருக்கல்யாணம் முடிஞ்சு நல்லபடியாக கந்தசஷ்டி விரதத்தை வந்து பரிபூர்ணமாக முடிங்க. அப்படி முடிக்க முடியாதவங்க ஏதாவது ஒரு டெத் ஆகிடுச்சு, எங்கள் குடும்பத்தில் முக்கியமானவங்க இறந்துட்டாங்க, விரதம் இருக்க முடியலன்னு சொல்லி யாருமே வருத்தப்படாதீங்க. உங்கள் ஆத்மார்த்தமான மனசு விரதம் இருந்தாலே போதும். உங்கள் உடல் விரதம் இருக்கோ இல்லையோ, உங்கள் ஆத்மார்த்தமான மனசு விரதம் இருந்தாலே கண்டிப்பாக முருகர் சக்தி உங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி இந்த 6 நாளுமே முக்கியமான விஷயம், நவகிரகங்களை வந்து சபிக்காதீங்க. ஏன்னா கர்மாராய்ச்சி நான் உணர்ந்த விஷயமே, நீங்கள் நவகிரகங்களை எவ்வளோக்கு எவ்வளோ வணங்குறீங்களோ, இப்போ வந்து ஏதாவது ஒரு ஜோதிடம் உங்களுக்கு இந்த கிரகம் மைனஸாக இருக்குது, இந்த கிரகம் வந்து உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் மனதளவில் நவகிரகங்களை வந்து திட்டாதீங்க. ரொம்ப அதீதமான ஒரு வெயிலில் இருக்கீங்க, அப்புறம் ரொம்ப என்ன இப்படி வெயில் அடிக்குதுன்னு சூரியனையும் நீங்கள் தப்பாக சொல்லாதீங்க. அதீத மழையில் இருக்கும்போது என்ன இப்படி மழை பெய்யுதேன்னு சொல்லி நீங்கள் மழையும் சபிக்காதீங்க. இயற்கையும் நவகிரகமும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வாழ்த்தி வணங்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய ஊழ்வினை கர்மனை எவ்வளோ மோசமாக இருந்தாலும் இந்த இயற்கை சக்தியும் நவகிரக சக்தியும் உங்களை வாழ்த்தும். ஏன்னால் இதுதான் மிகப்பெரிய இயற்கை ரகசியம். நான் வந்து உணர்ந்த விஷயங்கள் எல்லாமே 1 2 மட்டும்தான் சொல்ல முடியுதே தவிர எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் சொல்லிட முடியல. அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் வந்து இந்த மகாலட்சுமி தெய்வ குழந்தைக்கு 16ஆம் தேதி மிஷின் கொடுத்துன்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, பணம் கட்டியாச்சு, மிஷின் கொரியர் அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் கடைசியில் அது இங்கே சென்னை டெல்லியிலேருந்து சென்னை வந்து சேர்றதுக்கு முடியல. ஸோ இன்றைக்கி வீடியோ எடுக்கிற நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி மிஷின்லாம் வந்துருச்சு. அந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறவர் வந்து இன்னும் அவைலபிள் இல்லை. ஏன்னா சென்னையில் அவர் ஒருத்தர் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து உணர்ந்த விஷயம், இயற்கை எப்போ எதை அனுமதிக்குதோ அப்போ தான் மனிதனுக்கு அது கிடைக்கும்ன்றது வந்து நான் 100% நம்புகிறேன். அதனால் இன்றைக்கி நம்மளுக்கு கிடைக்கல, இல்லை நம்மளுக்கு வந்து இது கிடைக்கவே கிடைக்கான்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நான் சமீபத்தில் சிங்கப்பூர் காணொலியில் கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆசைப்பட்ட விஷயத்தை வந்து லைவாக நான் போய் பார்த்தேன், சிங்கப்பூர் தீபாவளி திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த 6 நாளுமே உங்கள் தாய் தந்தையரை நீங்கள் எந்த இடத்துலையும் திட்டிடாதீங்க. வருஷம் ஃபுல்லாகவே நீங்கள் ஆயுள் முழுவதுமே தாய் தந்தையரை மதிக்கணும், வணங்கணும். அப்படி இருக்கும்போது இந்த 6 நாள் எங்கேயாவது உங்கள் வழியில் மெயினாக உங்கள் சொந்தத்தில் இருந்தால் உங்களோட கர்மா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அவங்க உங்களை டென்ஷன் பண்ணலாம், இல்லை அம்மா எதனா திட்டலாம், இல்லை அப்பா எதனா திட்டலாம். அந்த சமயத்தில் நீங்கள் அமைதியாக இருங்க. அதுமாதிரி வெளிநாடு வாழ் முருக பக்தர்கள், உங்களோட சூழ்நிலை, உங்களோட உணவு எல்லாமே உங்களோட இடத்த பொறுத்து தான். நான் வந்து இல்லை நான் வந்து வேறு எங்கேயோ ஒரு முட்டையாக சாப்பிட்டா தான் என்னால் வந்து அங்கே வேலை செய்ய முடியும், சர்வைவ் பண்ண முடியுன்றப்போ அது ஒரு பெரிய குற்ற உணர்வாக நினச்சிக்கிட்டு நீங்கள் பட்னியாக இருந்து அது மூலயமா உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்து இல்லை நான் இவ்வளோ தூரம் விரதம் இருந்தேன் எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. உணவு அவரவர் விருப்பம், அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான். ஒரு இடத்துல சோறே கிடைக்கல, கறி தான் சாப்பிடணுன்னு இருக்கப்போ மனிதன் வந்து அவனோட மனத்தை பொறுத்து இருக்குது, சாப்பிடாதும் சாப்பிடாதும். அதனால் வெளிநாட்டில் வாழ்ற முருகர் சொந்தங்கள் இப்போ குளிர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு எல்லா விதத்துலையும் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு அசைவம் ஒன்று சாப்பிட்ற அளவுக்கு சூழ்நிலை வரும். அதனால் நீங்கள் இன்னும் அதை பெருசாக குற்ற உணர்வாக நினச்சி கவலைப்படாதீங்க. உங்களோட பக்தி உங்களோட உள்ளத்தில் எந்த அளவுக்கு முருகப்பெருமானை வச்சுருக்கீங்கன்ற பொறுத்து மட்டும்தான் இருக்குது. ஸோ கந்தசஷ்டி திருவிழா எல்லா இடத்துலையுமே மிக விமர்சையாக கொண்டாட போதும். இன்னொரு விஷயம், திருச்செந்தூருக்கு நீங்கள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு போகிற முருக சொந்தங்கள் வந்து ரொம்ப கூட்டத்தில் ரொம்ப சிரமப்பட்டுலாம் போகாதீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் முருகப்பெருமான் உங்களை கவனித்து தான் இருப்பார். நீங்கள் டிவி மூலியமாக பார்க்குறப்ப கூட உங்கள் முருக பக்தி முருக சக்தி வேலை செய்யும். அதனால் சின்ன குழந்தைகளை கூட்டு போய் கூட்டத்தில் எதுவும் மாட்டிக்காதீங்க. உங்களோட இல்லங்களில் தெருவில் இருக்கிற முருகர் கோயிலை போய் நீங்கள் வணங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான பொருள் வாங்கி கொடுங்க. இந்த 6 நாளுமே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஆஃபீஸ் வேலை செய்கிறவங்க உங்கள் அலுவலகம் போகிறதுக்கு முன்னாடியே அதிகாலை நீங்கள் எப்போ முருகப்பெருமானை பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ அபரிவிதமான முருக சக்தி உங்களுக்கு வேலை செய்யும். இதை நான் கண் கூட உணர்ந்திருக்கேன். இப்போ சென்னையில் வந்து பள்ளி அழிச்சு பள்ளியறை வடபழனி கோயிலில் வந்து நான் சொன்னதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னால் அதை பார்க்கவே முடியல. அதான் நம்ம இயற்கைக்கு எதை கொடுக்குறோமோ அது இயற்கை நம்மளுக்கு கொடுக்காதுன்னு சொல்லி என்னோட குருநாதர் அடிக்கடி சொல்வார். இப்போ வரைக்கும் பள்ளி அழிச்சு பள்ளியறை பார்க்க முடியல. மற்ற சாதாரண தரிசனம் மட்டும் தான் நான் போய் பார்த்துட்டு வரேன். ஸோ இந்த 6 நாளுமே நீங்கள் அதிகாலை தரிசனம் பண்ணுறப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கிறது நீங்களே உணர்வீங்க. அப்படி இல்லைன்னா நைட்டு நீங்கள் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போங்க. இல்லை நான் கோயிலுக்கு போகிறதுக்காக வேலையை விட்டுட்டேன்னு மட்டும் எப்பயும் செய்யாதீங்க. உங்களோட வேலை தான் முதல் தெய்வம். அந்த தெய்வத்தை நீங்கள் மதிக்கிறாம இப்போ உங்களோட மனமும் புத்தியும் தெளிவாக வேலை செஞ்சு இறைவன்கிட்ட போய் சேர்த்துக்கு உண்டான விஷயம் கிடைக்கும். இந்த 6 நாளுமே நீங்கள் முருகராக மாறுறதுனால எந்த இடத்துலையுமே கோவப்பட்டு எந்த இடத்துலையுமே யார்ட்டையும் சண்டை போட்டுறாதீங்கன்னு என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அனைவருக்கும் மகா கந்த சஷ்டி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த முருகர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய அதிசயம். ஆக்சுவலாக வந்து இந்த நேர்காணல் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த முருகர் கிடைச்சாரு. ஒருத்தங்க எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, பெரிய சந்தோஷம். நான் வந்து இந்த முருகரை ஃபோட்டோவில் பார்த்துட்டு எனக்கு கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். கோயம்புத்தூர்லேருந்து முருக பக்தி எனக்கு கொடுத்தாங்க. சரி இந்த முருகரையும் காட்டுமே, அது முருகராக வேண்டி வந்து உட்காந்த மாதிரி தான் ஆயிடுச்சு எனக்கு. ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் மகா கந்த சஷ்டி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.